Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, பழக்கம். புதுசாக திருமணமாகி கணவரோடு அமெரிக்காட்டில் செட்டில் ஆகிருக்கிற இந்த பொண்ணுக்கு அங்கே யாரையுமே தெரியல. என்னடா ஊரு, யாருமே பார்த்து சிரிக்க கூட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு யோசிக்கிறா. இவ எப்படி அங்கே பழகிறா கேட்போமா? பழக்கம். மாலா மூன்றாவது முறையாக தொலைக்காட்சியில் அலைவரிசையை மாற்றினாள். ஒன்றுமே சரியாக இல்லை. சலிப்பாக வந்தது. காலையிலிருந்து துணி துவைத்தாகிவிட்டது, செய்தித்தாள் படித்தாகிவிட்டது. வாரத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும் வருகிற தமிழ் வானொலி கேட்டாகிவிட்டது. எங்கேயோ தொலைதூரத்தில் உள்ள தோழியை தொலைபேசியில் கூப்பிட்டு ஒரு மணி நேரம் அறுத்தாகிவிட்டது. இரவு உணவு தயாரித்தாகிவிட்டது. அப்படியும் நேரம் போகவில்லை. மாலா மணியை பார்த்தாள். மணி மாலை 4. சந்திரன் வீட்டுக்கு வர குறைந்தது இரவு 8 மணி ஆகும். அதுவரை நேரத்தை தொலைத்தாக வேண்டும். மாலா கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தாள். அந்த கட்டிடத்தின் மூன்றாவது மாடியில் நடுவில் மாலாவின் வீடு. ஒரு பக்கத்துக்கு 6 வீடுகள் வீதம் ஒரு மாடியில் 12 வீடுகள் இருந்தன. இதுவே சென்னையாக இருந்தால்? திடீரென்று ஊர் நினைவு வந்தது. எப்படி பேச்சும் கும்மாளமும் ஒலிபெருக்கியும் சைக்கிள் மணி சத்தமும் பேருந்து வண்டியின் சங்கொலியும் நம்ம ஊர் வண்டிகளின் ஒலிகளை கூட இழப்பது கஷ்டமாக இருக்கிறது என்று நினைத்த மாத்திரத்தில் சிரிப்பு வந்தது. வீட்டுக்கு வெளியில் வந்துவிட்டதால் அது ஒரு புன்னகையாக மலர்ந்தது. மாலா திருமணமாகி அமெரிக்காவுக்கு வந்து 3 மாதங்கள் ஆகிவிட்டன. இன்னும் கூட இந்த மாடியில் குடியிருப்பவர்கள் எல்லோரையும் அவளுக்கு தெரியாது. எப்போது பார்த்தாலும் ஒரே நிசப்தம். குளிர்சாதன பெட்டி ஓடும் சப்தம், கூட்ஸ் ரயில் ஓடும் இரைச்சல் போல கேட்கும் நிசப்தம். புது கணவனை போல் சந்திரன் சீக்கிரம் வீட்டுக்கு வந்து அவளை மாலையில் சினிமா, கடைவீதி என்று எங்கும் அழைத்து போவதில்லை. கேட்டால் இது நம்ம ஊர் இல்லை, இங்கு வேலை கண்டிப்பு அதிகம், 5 மணி அடித்து விட்டது என்று வேலையை முடிக்காமல் கிளம்பினால் நிரந்தரமாக வீட்டுக்கு அனுப்பி வைத்து விடுவான் என்கிறார். இந்த கட்டிடத்தில் நான் மட்டும்தான் இருக்கமா? இங்கு ஆள் நடமாட்டமே காணமே. மாலா ஒரு நாள் சந்திரனிடம் கேட்டாள். இடம் காலி இல்லைன்னு எழுதி போட்டிருக்கான். எல்லா வீட்லையும் ஆள் இருக்காங்க, நமக்கு தான் யாரையும் தெரியல. 12 குடும்பங்கள் குடியிருக்கிற மாடியில் நிசப்தமா? மாலாவால் நம்ப முடியவில்லை. ஆனால் தான் கடந்த 3 மாதங்களில் தெரிந்து கொண்ட உண்மை இப்போது பரவாயில்லை. 4 வீடுகளில் யார் இருக்கிறார்கள் என்று கண்டுபிடித்தாகிவிட்டது. மாலா படிக்கட்டில் இறங்கி நடக்க ஆரம்பித்தாள். கடைசி வீட்டில் குடியிருக்கும் நடுத்தர வயது பெண் எதிரே வந்தாள். ஹாய் என்று ஒரு புன்னகை புரிந்துவிட்டு கடந்து போய்விட்டாள். நின்று 2 வார்த்தைகள் பேசினால்தான் என்ன? என்ன மனிதர்களோ! மாலா கட்டிடத்தை விட்டு வெளியே வந்தாள். குழந்தையை வண்டியில் வைத்து தள்ளிக்கொண்டு இன்னொரு பெண் வந்தாள். குழந்தை கிளுகிளுப்பை ஆட்டிக்கொண்டே இவளை பார்த்து சிரித்தது. அழகான மெழுகு பொம்மை போல் பளிச்சென்று இருந்தது. குழந்தையை பக்கத்தில் போய் கொஞ்ச வேண்டும் போல் ஆசையாக இருந்தது. ஆனால் தயக்கம் தடுத்தது. இந்த ஊர்ல தெரியாத குழந்தையை எல்லாம் நம்ம ஊர் மாதிரி நினைச்சிட்டு தூக்கி கொஞ்சிடாத, நீ ஏதோ கடத்தல் பண்றேன்னு நினைச்சிட்டு போலீஸ்ல புடிச்சு கொடுத்துடுவாங்க. சந்திரன் என்றோ ஒரு நாள் எச்சரித்தது நினைவுக்கு வந்தது.
மாலா பூங்காவை அடைந்தாள். பல இளம் பெண்கள் வேகமாக நடந்து போய் கொண்டிருந்தார்கள். நிறைய பேர் பந்து விளையாடுவதும் ஓடுவதுமாக ஏதேதோ செய்து கொண்டிருந்தார்கள். நடந்து சென்றவர்கள் எல்லோரும் அநேகமாக காதிலே பாட்டு பாடும் கருவியை மாட்டிக்கொண்டு பாட்டு கேட்டவாறே சென்று கொண்டிருந்தார்கள். இன்னும் பலவிதமான மனிதர்களையும் புன்னகைகளையும் பார்த்துவிட்டு, ஆனால் பேசுவதற்கு யாரும் கிடைக்காமல் மாலா வீடு திரும்பினாள். இந்த மக்களுக்கு நடுவில் எப்படி பழகி குடும்பம் செய்ய போகிறோமோ என்று அவள் மனம் திகைத்தது. மாலா மீண்டும் தொலைக்காட்சி முன்னே சென்று அமர்ந்தாள். இப்போதாவது ஏதாவது உருப்படியாக வந்தால் பார்க்கலாம். திடீரென்று அபாயமணியின் ஒலி பெரிதாக கேட்டது. மாலாவுக்கு ஒன்றும் புரியவில்லை. வெளியே எழுந்து செல்லலாமா, உள்ளேயே இருக்கலாமா என்று சிந்தித்துக் கொண்டிருந்தாள். சந்திரனுக்கு போன் செய்யலாம் என்று போனை எடுத்து எண்ணை அழுத்தினாள். ஆனால் பதில் நாடாவின் குரல்தான் வந்தது. அவளுக்கு பயமாக இருந்தது. அடக்கடவுளே, இப்போது என்ன செய்வது, இங்கு யாரையும் தெரியாதே என்று மலைத்தாள். அபாயமணியின் ஒலி அதிகமாகிக் கொண்டே வந்தது. வாசல் கதவு தட்டும் ஓசை கேட்டது. பயந்து கொண்டே மெதுவாக கதவை திறந்தாள். வாசலில் எதிர்வீட்டு அமெரிக்க பையன் நின்று கொண்டிருந்தான். அவன் அவசரமாக, நெருப்பு அபாயமணி ஒலிக்கிறது, கட்டிடத்திற்குள் யாரும் இருக்க வேண்டாம் என்று தீயணைப்பு படையினர் அறிவித்து விட்டார்கள். நீங்கள் என் அன்னையோடு சேர்ந்து பாதுகாப்பான இடத்துக்கு சென்று விடுங்கள். எல்லாம் சரியான பிறகு திரும்பி வரலாம் என்று சொல்லி அவளை அழைத்து கொண்டு படிக்கட்டை விட்டு வேகமாக இறங்கி நடக்க ஆரம்பித்தான். மாலா சிறிது தயங்கினாள். தயங்காதே, சீக்கிரம் வா என்று அவனுடைய அன்னை அழைத்தாள். இந்த ஒரு நிமிடத்தில் அத்தனை மாதங்கள் அந்த குடும்பத்தோடு பழகியதே இல்லை என்ற உணர்வே இல்லாமல் எல்லோரும் அந்த சூழ்நிலையை பற்றி பேசியவாறு ஒருவருக்கொருவர் உதவி செய்த வண்ணம் பாதுகாப்பை நோக்கி சென்றனர். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போல்லாம் நம்ம ஊர்லேயே பக்கத்து வீட்டில் யார் இருக்காங்க, எதிர் வீட்டில் யார் இருக்காங்கன்னு தெரியாத மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதுவும் அமெரிக்காவில் சொல்லவா வேணும்? ஆனால் ஆபத்து அப்படின்னு ஒன்று வந்த உடனே நம்மளை மட்டும் காப்பாற்றிக்கணும் அப்படின்னு இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கவங்களும் பாதுகாப்பாக இருக்கணும்னு நினைக்கிறது ரொம்பவே நல்ல குணம். அந்த மாதிரி தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் தினமும் பேசி பழகினாலும் ஒரு ஆபத்துன்னு வந்தவுடனே எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அந்த ஆபத்துலேருந்து எப்படி தப்பிக்கலான்னு யோசிக்கிறாங்க. நிஜமாவே டெய்லியும் பேசி பழகிற பழக்கத்தை விட இந்த மாதிரி பழக்கமே போதுமானது. கண்டிப்பாக இந்த மாலா பழகிக்குவா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.